எல்லாருக்கும் வணக்கம். Welcome to Rusi O Rusi. இன்றைக்கி நம்ம Rusi O Rusi சேனலில் பார்க்க போகிறது தானத்தினுடைய சிறப்புகளை பற்றியும், எந்த குறிப்பிட்ட பொருட்களை நம்ம கைகளால் தானம் தரும் பொழுது நம்மள்கிட்ட இருக்கக்கூடிய யோகங்கள் அனைத்துமே அடுத்தவரை சென்றடையும், அதனால் எப்படி அதை நம்ம தவிர்த்து கொள்ளணும், எந்த மாதிரியான விஷயங்கள் அனைத்தையுமே கடைபிடிக்கணும் அப்படிங்கிறதுக்குண்டான அனைத்து விதமான தகவல்களை பற்றி தான் நம்ம இன்னைக்கு இந்த பதிவின் மூலிமா தெரிஞ்சுக்க போகிறோம். வீடியோவை எங்கேயுமே ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் எந்த ஒரு சின்ன தகவலையுமே நீங்கள் மிஸ் பண்ணாமல் தெரிஞ்சுக்க முடியும். இப்போ நம்ம ஸ்டார்ட் பண்ணிடலாம். பொதுவாக தானம் செய்வது அப்படின்னு சொல்லி பார்த்தா எல்லாருமே செய்யக்கூடிய ஒரு சிறப்பான செயல் தான். அனைவருமே கண்டிப்பாக வாழ்நாளில் ஓரிரு முறையாவது கட்டாயமாக கடைபிடிக்கணும். நம்ம கொடுக்கக்கூடிய தன்மையில் இருக்கோம் அப்படின்னு சொல்லும் பொழுது அதை நம்ம அடுத்தவர்களுக்கு தாராளமாக கொடுத்தோம் அப்படின்னு சொன்னாதான் பிரபஞ்சம் நமக்கு மேலும் மேலும் கொடுப்பதற்குண்டான வாய்ப்புகளை ஏற்படுத்தி தரும் அப்படின்னு சொல்லி சாஸ்திரங்களில் சொல்லப்பட்டிருக்கு. அப்படிப்பட்ட இந்த அற்புதமான தானத்தை செய்யும் பொழுது ஒரு சில விஷயங்கள் அனைத்தையுமே நம்ம சரிவர கடைபிடித்து செய்தால் மட்டும்தான் அதனால நமக்கு மிகுதியான பலன்களானது கிடைக்கப்பெறும். தானத்திற்குண்டான நோக்கமே என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தா தரக்கூடிய நமக்கும் மனமகிழ்ச்சி ஏற்படணும், பெறக்கூடியவர்களுக்கும் அதனால திருப்தியானது ஏற்படணும். அப்படி அந்த மாதிரியான பொருட்களை மட்டும்தான் எப்பயுமே தானம் கொடுப்பது அப்படிங்கிறத செய்யணும். பெறக்கூடியவர்கள் திருப்தி அடைகிறாங்க, அதனால ஒரு சின்ன மகிழ்ச்சி அவர்களுடைய உதட்டில் ஒட்டி கொள்ளுது அப்படின்னு சொல்லும் பொழுது மட்டும்தான் அதை பார்க்கக்கூடிய நமக்கும் ஒரு நிறைவானது ஏற்படும். அதனால நமக்கும் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் மேலும் மேலும் தான தர்மங்கள் செய்யணும் அப்படிங்கிறதுக்குண்டான எண்ணமும் மேலோங்கும். எண்ணம் மேலோங்க ஆரம்பிக்குது அப்படின்னு சொல்லும் பொழுதே அந்த பொருளை ஈட்டுவதற்குண்டான முயற்சிகளும் அதற்குண்டான ரெட்டிப்பு வேகமும் ஏற்படும். நம்ம முனைப்போடு செய்யக்கூடிய விஷயத்தின் காரணமாக பிரபஞ்சம் நமக்கு நல்ல வழியை காட்டி கொடுக்கும் அப்படிங்கிறது தான் இருக்கக்கூடிய விஷயமே. அதனால தானம் செய்யும் பொழுது கண்டிப்பாக நமக்கு தேவையில்லாத பொருட்கள் அப்படின்னு சொல்லி வீடுகளில் வைத்திருக்கோம் பார்த்தீங்களா, அந்த மாதிரியான பொருட்களை தானம் கொடுப்பது அப்படிங்கிறத செய்யாதீங்க. நமக்கு ஒரு பொருள் இப்போ எடுத்துக்காட்டுக்கு ஒரு இயந்திரம் இருக்குது, அந்த இயந்திரத்தால் நமக்கு எந்தவித பலனுமே இல்லை அப்படின்னு சொல்லும் பொழுது அதை அடுத்தவர்களுக்கு தானம் கொடுத்தோம் அப்படின்னு சொன்னால் கண்டிப்பாக அந்த பொருளால் அவர்களும் பயனடைய போகிறதில்ல. இதனால் நமக்கு பாவங்கள் மட்டும்தான் சேரும் அப்படிங்கிற யதார்த்தமான உண்மையை புரிஞ்சுக்கோங்க. இப்போ எடுத்துக்காட்டுக்கு ஒரு பழுதடைந்த இயந்திரத்தை பார்த்தோம் இல்லைங்களா, இதே மாதிரி தான் நம்ம அணிந்திருக்கக்கூடிய வஸ்திரங்கள்ல நமக்கு பயன்படுத்த முடியாத நிலைக்கு போயிடுச்சு, ரொம்ப சாயம் போயிடுச்சு, இல்லை ஏதாவது கிழிஞ்சு போயிடுச்சு, இல்லை நெருப்பு புகைப்பட்ட ஓட்டைகள் இருக்குது, அதனால் நம்மளால் பயன்படுத்த முடியல அப்படின்னு சொல்லும் பொழுது அந்த மாதிரியான பொருட்களையும் நம்ம தானம் கொடுப்பது அப்படிங்கிறத செய்யக்கூடாது. நம்மளுடைய பயன்பாட்டிற்கு துளியும் ஒத்து வராத பொருட்கள் அப்படின்னு சொல்லி இருக்கு பார்த்தீங்களா, அதை கண்டிப்பாக எக்காரணம் கொண்டும் தானம் கொடுப்பது அப்படிங்கிறத செய்யாதீங்க. இதே பொருட்கள் பயன்பாட்டில் இருக்குது அப்படின்னு சொல்லும் பொழுது இப்போ ஒரு இயந்திரமே இருக்குது, அந்த இயந்திரம் நல்லா ஓடிட்டு தான் இருக்குது, இருந்தாலும் உங்கள்கிட்ட வேறொரு புது இயந்திரம் அன்பளிப்பாக வந்தது, இல்லை ஏதோ ஒரு விதத்தில் வந்தது அப்படின்னு சொல்லும் பொழுது அந்த பழைய இயந்திரத்தை தாராளமாக தானம் கொடுக்கலாம். பெறக்கூடியவர்களுக்கும் அதனால் பயன் இருக்குது, கொடுக்கக்கூடிய உங்களுக்கும் ஒரு திருப்தியானது ஏற்படும். இந்த மாதிரி பயன்பாட்டில் இருக்கக்கூடிய பொருட்களை தானம் கொடுப்பது அப்படிங்கிறத செய்துக்கோங்க.
வஸ்திரங்களை பொறுத்த வரைக்கும் கண்டிப்பாக சிறு குழந்தைகளுக்கு தேவைப்படக்கூடிய வஸ்திரங்களை தானம் தரீங்க அப்படின்னு சொன்னால் அதில் ஒன்று ரெண்டாவது நீங்கள் புதிய ஆடைகளை சேர்த்து கொடுப்பது அப்படிங்கிறத செய்துக்கலாம். பழைய ஆடைகள் நல்ல நிலையில் இருக்குது, கொஞ்சம் பத்தாமல் போயிடுச்சு அப்படின்னு சொன்னாக்க அதை நீங்கள் உப்பு கலந்த நீரில் சுத்தப்படுத்திட்டு அதுக்கப்புறமா தானம் கொடுப்பது அப்படிங்கிறத செய்துக்கோங்க. எப்பயுமே சிறு குழந்தைகளுக்கு தரக்கூடிய தானம் புத்தாடையாக இருக்குது அப்படின்னு சொல்லும் பொழுது அவர்களுடைய மனம் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் ரொம்பவுமே சந்தோஷப்படும். அதனால் நமக்கும் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் ஒரு நல்ல விஷயத்தை செய்தோங்கிற திருப்தியானது கிடைக்கும். பெரியவர்களுக்கும் இது பொருந்தும் தான். இருந்தாலும் சிறு குழந்தைகள் அப்படின்னு சொல்லும் பொழுது சின்ன சின்ன விஷயங்களை கொஞ்சம் உற்று நோக்கி கவனித்து செய்தீங்க அப்படின்னு சொன்னாலே கண்டிப்பாக ஒரு விதமான சந்தோஷம் நமக்குள்ளே தொற்றிக்கொள்ளும். அடுத்ததாக பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் இப்போ ஒருவருக்கு தானம் செய்கிறோம் அப்படின்னு சொல்லும் பொழுது அந்த தானம் அவருக்கு தேவை இருக்கா அப்படிங்கிறத புரிஞ்சுக்கிட்டு செய்யணும். ஏதோ கேட்குறாங்க நான் கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லி இல்லாமல் அது உண்மையிலேயே அவருக்கு பயனடையுதா அப்படிங்கிறத யோசித்து அதுக்கப்புறமா தானம் செய்யுங்க. தானம் செய்யும் பொழுது எந்த விதமான தானமாக இருந்தாலும் சரி, வஸ்திர தானம், அன்னதானம், எந்த ஒரு தானத்தை நீங்கள் செய்தாலுமே கண்டிப்பாக குளிச்சு முடிச்சதுக்கு அப்புறமா தான் தானம் தருவது அப்படிங்கிறத செய்யணும். அழுக்கான ஆடைகளோடு இல்லை அழுக்கான கைகளோடு தானம் தந்தோம் அப்படின்னு சொன்னால் கண்டிப்பாக அதனால் எந்த ஒரு பலனுமே இருக்காது. இதை நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. அதே போல் தானம் தரும் பொழுது நம்ம கொடுக்கக்கூடிய நிலையில் இருக்கிறோம் அப்படிங்கிற எண்ணத்தோடு நம்ம தானம் தருவது அப்படிங்கிறத ஒரு பொழுதும் செய்யக்கூடாது. எப்பயுமே தானம் தரும் பொழுது இரு கைகளையும் வளைத்து தானம் கொடுப்பது அப்படிங்கிறத கண்டிப்பாக செய்யணும். தரக்கூடிய நன்கொடை எதுவாக இருந்தாலும் சரி அதை தூக்கி எறிவது அப்படிங்கிறத ஒரு பொழுதும் செய்யக்கூடாது. இந்த மாதிரியான சின்ன சின்ன விஷயங்களை நம்ம கவனத்தில் வைத்து கொண்டு தானம் செய்தோம் அப்படின்னு சொன்னாலே கண்டிப்பாக அதனால் நமக்கு நன்மைகள் மட்டுமே சேரும். இதனால் நம்மளை சுற்றி எப்பயுமே நேர்மறை ஆற்றலானது நிறைந்திருக்கும். இப்போ நம்ம ஓரளவுக்கு தானத்தினுடைய முக்கியத்துவம், எந்த மாதிரியான விஷயங்களை கடைபிடித்து செய்யணும் அப்படிங்கிறத பார்த்துக்கிட்டோம் இல்லைங்களா. இப்போ அடுத்ததாக எந்த மாதிரியான பொருட்களை நம்ம தானம் செய்யக்கூடாது, குறிப்பிட்டு எந்த மாதிரியான பொருட்களை தானம் செய்யக்கூடாது, மீறி செய்வதால் எப்படி நம்மளுடைய யோகம் கைமாறும் அப்படிங்கிறதுக்கு உண்டான தகவலை பார்த்துக்கலாம். சாஸ்திரப்படி தானம் கொடுப்பது அப்படிங்கிறது சிறப்பான விஷயமா இருந்தாலுமே ஒரு சில பொருட்களை தரவே கூடாது அப்படின்னு சொல்லி குறிப்பிடப்பட்டிருக்கு. தானங்கள் செய்வது எவ்வளோ பெரிய புண்ணியத்தை பெற்றுத்தருமோ, இப்போ நம்ம தெரியாமல் ஒரு சில பொருட்களை தானம் செய்கிறோம் அப்படின்னு சொன்னால் அதனால பெரும் பாவங்களும் சேரும். அதனால சொல்லக்கூடிய விஷயங்களை சரியாக ஞாபகம் வச்சுக்கோங்க. கூர்மையான பொருட்கள் எதுவாக இருந்தாலும் சரி, கத்தி, கடப்பாறை, ஊசி இல்லை வேறு ஏதாவது ஒரு சில கூர்மையான பொருட்கள் இருக்குது அப்படின்னு சொல்லும் பொழுது கண்டிப்பாக அடுத்தவர்களுக்கு தானம் கொடுப்பது அப்படிங்கிறத செய்யக்கூடாது. மீறி நம்ம தானம் கொடுக்குறோம் அப்படின்னு சொன்னால் அதனால் நமக்கு கெடு பலன்கள் ஏற்படுவதோடு மட்டும் இல்லாமல் நம்ம வாழ்க்கையில் துன்பங்கள் சூழ்வதற்குண்டான வாய்ப்பு இருப்பதாக சொல்லப்படுது. அதனால் இந்த மாதிரி விஷயத்தை நீங்கள் நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்ததாக இரண்டாவது பொருள், எப்பயுமே தானம் தரும் பொழுது தானங்களே தலை சிறந்ததாக சொல்லப்படக்கூடிய அன்னதானத்தை மேற்கொள்ள போறீங்க அப்படின்னு சொன்னால் புதிதாக சமைக்கப்பட்ட உணவை நீங்கள் தானம் கொடுப்பது அப்படிங்கிறத செய்யணும். வீட்டில் ஒருவேளை யாராவது யாசகம் கேட்டு வராங்க அப்படின்னு சொல்லும் பொழுது பழைய உணவுப் பொருட்களை கொடுப்பது, அதாவது கெட்டு போன உணவுகளை கொடுப்பது அப்படிங்கிறத செய்யக்கூடாது. கெட்டு போன உணவுகளை கொடுக்கும் பொழுது கண்டிப்பாக நம்மளுடைய வாழ்க்கையில் தரித்திரம் ஆட்கொள்ளும், அன்னதோஷம் ஏற்படுவதற்குண்டான வாய்ப்பும் அதிகப்படியாக இருக்குது. அப்படிங்கிறதால கட்டாயமாக பழைய உணவுப் பொருட்களை தானம் கொடுப்பது அப்படிங்கிறத செய்யாதீங்க. இது சமைக்கப்பட்ட உணவுகள் அப்படின்னு மட்டும் இல்லாமல் இப்போ தானியங்களில் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் வண்டு விழுந்தது, பூச்சி விழுந்தது, இந்த மாதிரியான பொருட்களையும் நம்ம கண்டிப்பாக அடுத்தவர்களுடைய பயன்பாட்டிற்காக தானம் அப்படிங்கிற பெயரில் கொடுப்பது அப்படிங்கிறத செய்யவே கூடாது. அடுத்ததாக மூன்றாவது முக்கியமான பொருள், பொதுவாக வீட்டை சுத்தப்படுத்தக்கூடிய பொருட்கள் இருக்குது பாருங்க. அதுவும் மகாலட்சுமி தாயார் வாசம் செய்யக்கூடிய துடைப்பத்தை எக்காரணம் கொண்டும் தானம் கொடுப்பது அப்படிங்கிறத செய்யாதீங்க. இப்படி நம்ம மீறி செய்கிறோம் அப்படின்னு சொன்னால் கண்டிப்பாக வீட்டில் பணப்பிரச்சனை அப்படிங்கிறது இருந்துகிட்டே இருக்கும். அதே சமயத்தில் இந்த மாதிரி சுத்தப்படுத்தக்கூடிய பொருட்களை வந்து அடுத்தவர்களுக்கு தானம் கொடுப்பதன் பலனாக அவர்களிடம் இருக்கக்கூடிய தோஷங்கள் அனைத்துமே நமக்கு வருவதற்குண்டான வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்லி நம்பப்படுது. ஒரு சில நேரங்களில் அக்கம் பக்கத்துகளில் புதுசாக வீடு குடி வராங்க அப்படின்னு சொல்லும் பொழுது அந்த வீட்டை சுத்தப்படுத்துவதற்காகவே நம்மக்கிட்ட சுத்தப்படுத்தும் பொருட்கள் அனைத்தையுமே கேட்பாங்க. இந்த மாதிரி யாராவது பொருட்கள் கேட்குறாங்க அப்படின்னு சொல்லும் பொழுது கண்டிப்பாக தவிர்த்து கொள்வது அப்படிங்கிறத செய்யணும். ஒருவேளை நீங்கள் கொடுத்து அதை சுத்தப்படுத்தி மறுபடியும் அதை நம்மக்கிட்ட தராங்க அப்படின்னு சொல்லும் பொழுது அவங்க வீடுகளில் இருக்கக்கூடிய கெட்ட சக்தியினுடைய தாக்கம் இல்லை அவங்களிடம் இருக்கக்கூடிய தோஷங்கள் அனைத்துமே நம்மோடு வந்து சேர்வதற்குண்டான வாய்ப்பு இருக்குது. அப்படிங்கிறதால கண்டிப்பாக இந்த மாதிரி விஷயத்தை நீங்கள் கவனமாக செயல்படணும். சாதாரணமாகவே நம்ம வீடுகளில் வழிபாடு அனைத்துமே செய்வதற்குண்டான நோக்கம் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் நல்ல ஒரு ராஜ யோகம் பெறணும், கோடீஸ்வர யோகத்தை எட்டணும் அப்படிங்கிறதுக்குண்டான யோகங்களை பெறுவதற்குண்டான முயற்சியில் ஈடுபட்டிருப்போம். அப்படி அந்த யோகங்கள் நம்மள்கிட்ட நிலைத்திருக்கணும் அப்படின்னு சொல்லும் பொழுது இப்போ ஒரு சிலர் வழிபாடு மேற்கொள்ளும் பொழுது அதற்குண்டான விஷயங்கள் எல்லாமே நடக்கும். அப்படி அந்த யோகங்கள் நம்மள்கிட்ட எப்பயுமே தக்க வைத்துக் கொள்ளணும் அப்படின்னு சொன்னால் நம்மளுடைய வாழ்நாளில் கட்டாயமாக உப்பு, புளி, மிளகாய் இந்த மூன்று பொருட்களையுமே தானம் கொடுப்பது அப்படிங்கிறத செய்யக்கூடாது. உப்பு அப்படிங்கிறது மகாலட்சுமி தாயாருடைய அம்சம் பொருந்திய பொருள். புளி, மிளகாய் இது அனைத்துமே பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் தெய்வாம்சம் உள்ள பொருட்கள் அப்படிங்கிற காரணத்தால் நம்மளுடைய வாழ்நாளில் நம்மளுடைய கைப்பட இந்த பொருட்களை அடுத்தவர்களுக்கு தானம் கொடுப்பது அப்படிங்கிறத செய்யக்கூடாது. இப்போ ஒரு தேவை இருக்குது அப்படின்னு சொல்லும் பொழுது ஒரு 5 ரூபாயோ 10 ரூபாயோ வாங்கிட்டு அதுக்கப்புறமா கூட பொருளை தரலாம். ஆனால் கண்டிப்பாக நம்மளுடைய கைகளால் இந்த பொருட்களை காசு பெறாமல் கொடுத்தோம் அப்படின்னு சொன்னால் நம்மள்கிட்ட இருக்கக்கூடிய யோகங்கள் அனைத்துமே அடுத்தவர்களை சென்றடையும் அப்படிங்கிறத புரிஞ்சுக்கோங்க. இப்போ நம்ம இந்த பதிவின் மூலயமா தானத்திற்குண்டான முக்கியத்துவமும் தானம் செய்வதால் கிடைக்கக்கூடிய பலன்களும் எந்த பொருட்களை தானம் செய்யக்கூடாது, குறிப்பிட்ட யோகங்கள் அனைத்துமே நம்மளோடு நிறைந்திருக்கணும் அப்படின்னு சொல்லும் பொழுது கட்டாயம் தானமே சேரக்கூடாத ஒரு சில பொருட்கள் என்னங்கிறதுக்குண்டான அனைத்து விதமான தகவல்கள் எல்லாமே தெரிஞ்சுக்கிட்டோம். இப்படி இந்த பதிவின் மூலியமாக நீங்கள் தெரிஞ்சுக்கிட்ட விஷயங்கள் அனைத்தையுமே முறையாக கடைபிடித்து அனைத்து விதமான நற்பலன்களையும் பெற்று நல்ல ஒரு சிறப்பான வாழ்க்கையை வாழணும் அப்படின்னு சொல்லி நானும் உங்களுக்காக மனதார கேட்டுக்கிறேன். இந்த பதிவை நான் இதோடு இங்கே நிறைவு செய்கிறேங்க. நாளைக்கு மறுபடியும் ஒரு பயனுள்ள பதிவோடு உங்களை நான் சந்திக்கிறேன். அது வரைக்கும் நன்றி, வணக்கம்.